அப்ப நாங்கள் இன்றைக்கு பச்சை சிவப்பு மஞ்சள்
ஒரு ஆளாக இருந்தாலும் விரும்பி பார்க்குறேன். நாங்கள் அவங்க சொல்ல வந்து கேட்கணும். பழம் கிடக்கு. இந்த பழம் ஒன்று நூறுரூவா. அம்மா நீங்கள் முன்னால போக நான் பின்னால வாரேன்.
பீட்ரூட்டு சோயா மீட்டு குழம்பு வைக்கிறேன்டா.
இந்த ம்
மிளகாய் நல்லா பொரிக்கணும்.
கடைசியில வந்து பார்ப்பேன். ஒரு வரை வந்து எப்பயும் சேர்த்து கொள்வோம். என்ன சாப்பிட போட்டு சாப்பிட்றது
அப்ப எல்லா வகையான கரைச்சியும் போட்டு கொட்டுருவது.
மறக்காம இதே போல சமைச்சு சாப்பிடுவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விஷயம்
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து வளமை போல வந்துட்டு எங்கே வீட்டை தான் வந்து நிற்கிறோம்.
நான் மெல்லமாக தான் சொல்லுவேன்.
என்ன ஓ எங்கே வீட்டை தான் வந்து நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் அதாவது வந்துட்டு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. இப்போ பூவல் வச்சு கொண்டு நிற்கிறோம். சி பூ இல்லை, பொட்டு வச்சு கொண்டு நிற்கிறோம். என்ன பொட்டு வச்சு நிற்கிறோம். அதாவது விளக்கெல்லாம் வச்சு போட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு நிற்கிறோம். ஏன் இல்லை நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து இன்றைய தினம் நாங்கள் ஒரு சமையல் காணொலி தான் வந்து பதிவு செய்ய போகிறோம். அதுவுமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டை வந்து மரக்கறி சமையல். என்ன மரக்கறி சமையல் இல்லாமல் வந்து இப்போ நாங்கள் செய்ய போகிறோமே.
அது ம் ஆ
நம்ம மரக்கறி சமையல்லாம் செய்ய போகிறோம். இப்போ அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. இந்த காகத்தை பொறுங்க பொரிச்சு பொரிச்சிட்டு வரணும்.
நேற்றும்
பொரிச்சு போட காகத்தை மென்சில் தெரியும். ஏன்னு சொன்னால் நாங்கள் வீடியோ எடுக்கிற டைம் பார்த்து இன்னும் ஒதுக்கி அந்த காகத்தில் சரியான விருப்பம் போடுறதுங்கள என்ன அப்படி வந்து கத்திக்கொண்டே இருக்கும். அப்போ நாங்கள் காகத்தை கலைச்சி போட்டு வந்துக்கிறோம். அப்போ இன்றைய தினம் வந்து கந்த சஷ்டி விரதம். நாங்கள் நாங்களுமே வந்து கந்த சஷ்டி விரதம் கந்த சஷ்டி விரதம் இன்றைய மூன்றாம் நாள். என்ன மூன்றாம் நாள் இன்றைக்குள்ள அம்மா வந்து இப்போ மரக்கறி சமையல் இல்லாமல் வந்து செய்ய போகிறோம். அதை தான் நாங்களுமே பார்க்க போகிறோமே. நம்ம உண்மைக்குமே விளங்கில்லை.
ஆ நான் இப்போ சரி எனக்கு சரி சரி
ஆ அப்போ அம்மா வந்து இப்போ விளக்கிட்டு தான் நிற்கிறேன். நான் இப்போ சமையல் செய்கிறாங்க. அம்மம்மா வந்து உள்ளுக்கு அரிசி போடுறா,
வெளிக்கிட்டு நிக்கல, குளிச்சுட்டு கடைக்கு போய் வந்து நிக்கிறேன்.
உள்ளுக்கு அரிசி போடுறேன்னு. ஓகே, இப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறாங்கன்னு சொன்னாக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணக்கூடிய சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்போ இன்றைய தினம் வந்துட்டு மரக்கறி சமையல்னு சொல்லிக்கல என்னென்ன நீங்கள் செய்ய போறீங்க?
அன்றைக்கு தக்காளி பழம், கறிமிளகாய் குழம்பு, மற்றது பைத்தங்காய் கத்தரிக்காய் வெள்ளை கறி, பருப்பு காய்ச்சல், மற்றது வடை.
ம் பைத்தங்காய் விழா கோட்டை. ஓகே சரி ஓகே. இப்போ எல்லாம் செய்வோம். உள்ள காட்டுவோம் தானே. இப்போ ஓகே தொடர்ச்சியாக பார்த்து இப்போ நான் உள்ளே போய்
அதைத்தான் நான் சொன்னேன். ஐயோ சமையல் ரக்கா வீடியோ போடலன்னு கேட்டவா, நீங்கள் மரக்கறி எல்லாம் பழமையாக காய்ச்சுற கறி தானே, எங்கள் அது பிரச்சனை இல்லை, நீங்கள் வித்தியாசமாக எங்கறி காய்ச்சுறீங்களா, அதோட சேர்த்து குழம்பு சரி.
ம் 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 ஓ உண்மை ஒரு ஆளாக இருந்தாலும் விரும்பி பார்க்குறேன். நாங்கள் அவங்க சொல்லிக்க வந்து கேட்கணும்.
ம்
அப்போ நாங்கள் இப்போ மரக்கறி சமையல் தான் வந்து பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. எங்க காணி வந்து ஓ மாதுளம்பழம் எல்லாம் கிடக்கு, நான் காட்டுறேன், அப்படியே வாங்க. ஓகே, இப்போ நாங்கள் மரக்கறி சமையல் செய்கிறத பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் மாதுளம்பழத்தை பார்த்துட்டு உள்ள போவோம். வாங்க அப்படி. அம்மா நீங்கள் முன்னால போக நான் பின்னால வாரேன்.
இந்த தேங்காய்
எங்க சரியான வைக்கிறதா இங்கே உண்டடா. இங்கே மாதுளம்பழத்தை பாருங்க.
ஆனால் வந்துட்டு
இங்கே மூன்று பழம் கிடக்கு. இந்த பழம் ஒன்று நூறுரூவா. சிவப்பு. இது இந்தியன் இந்தியன் மாதுளை நேமா. ஆ
இதுல மூணு
எங்க கிடக்கு மூன்று? இல்லை மூன்று கிடக்கு. ஆய வேண்டாம், ஆய வேண்டாம். அம்மா அம்மா கொண்டு தனியாக கிடக்குன்னு.
அதுல ஒன்று தனிங்க.
இதில் மூன்று கிடக்கு.
அந்த தனியா கிடக்கிற பெருத்துடுச்சோ
இல்லை இல்லை, அது இருக்கணும். இந்த அதில் வரணும் முத்தி. ம், நல்ல பெரிய வாங்க. இப்போ நான் சமைப்பேன். ம்
பார்த்தீங்கன்னு சொன்னா சமையல், சமையலுக்கு தேவையான பொருள் எங்கட வீட்டு சண்டி
ஆ ஆ ஆ
எங்களோட வந்து சண்டை.
எங்களோட சண்டியில் இது மட்டும் தான் போட்ட ஒழுங்கா நிற்கி சண்டியில்.
சண்டி இன்றைக்கு பச்சை சிவப்பு மஞ்சள் ஆளுண்டு
அது மற்றபடியா தானே நான் பேசி பேசி
ம் ஓ
போகுது. பச்சை சிவப்பு மஞ்சள் வெள்ளை
ம் ம் ஓ
என்ன
இன்றைய சமையல் சாப்பாடு எங்கட வீட்டில்.
அண்ணா கறி கறிகளை சொல்கிறப்ப பச்சை மஞ்சள் என்ன விளங்கு தான் நாக்களுக்கு பச்சை ஏண்டா ஆகுது.
பீட்ரூட்டு சிவப்பு, வர பச்சை, பருப்பு கறி மஞ்சள், சோறு வெள்ளை,
ம் விளங்குது என்னதான் பேர்.
குழம்பு கறி சிவப்பு.
ஒவ்வொரு நாளும் தான் கறினா அடிக்குங்க ஆக்கள்.
ம் அப்ப நாங்கள் இன்றைக்கு பச்சை சிவப்பு மஞ்சள் இந்த சமைக்க போகிற சாப்பாடு பச்சை சிவப்பு மஞ்சள் தான்.
ஆ படம் இருக்குல்ல இந்த படம் பச்சை சோப்பு மஞ்சள்.
அது பச்சை சிவப்பு மஞ்சள் படம்.
ம் ம்
அப்ப இந்த எங்களோட சமையல் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவும் இதுவும் ஒரு குழம்பு, இதுவும் பைத்தங்காய் இதுவும் ஒரு குழம்பு, பீட்ரூட்டு, சோயா மீட்டு, பருப்பு, வர
ஆ அப்புறம் கிட்ட வந்து காட்டுறேன். ஆ ஆ இந்த சோயா மீட்டு பருப்பு இங்கே பாருங்க. இது வந்து சண்டியில் நாங்கள் பிச்சு வச்சுக்கோமே.
ம் வர எல்லாம் சமைச்சு சமைச்சு சில கறிகள் இப்போ கேஸ் நின்று கொண்டு போகுது.
ம் ம் ம்
நிற்காம இருந்தா அதில் காட்டுவேன்.
ஆ
வடைக்கு வைக்கணும்.
வடைக்கு வடையை நாங்கள் அதில் சுடுவோம்.
ஸோ அப்போ சமையல் எல்லாம் அடுப்பில் நான் சமைச்சு போட்டு வடிவா உங்களுக்கு ஒரு கறியும் இறக்கி வலிக்கை எல்லாம் காட்டுவேன்.
ம்
ஆனால் சமைக்க சொல்லி சொல் சொல்கிறேன் என்னென்ன மாதிரி போட்டு எல்லாம் சமைச்சாங்க.
ம்
இப்போ தக்காளி பழத்துக்கு வந்து வெங்காயம் கருவேப்பமில்லை ரம்பை எல்லாம் வதக்கி போட்டு எங்க ஆ ரெண்டேக்க காட்டுவோம்.
காட்டுவோம் அது நாங்கள் அடுப்பில் கிண்டைக்கு அடுப்பில். ம் ம் இப்போ
சரி, இப்போ இதுகளெல்லாம் வெட்டி கழுவி எடுப்போம்.
ஓ வெட்டுங்க கொஞ்சம் கறிமிளகாய் மட்டும் வெட்டுங்க.
எடுத்துட்டு பார்ப்போம். இல்லை இல்லைங்க, அதெல்லாம் தண்ணிங்க போட்டு எடுக்கணுங்க, பசிக்குதுங்க காலமே.
ஆ சரி சரி. இப்போ வந்துட்டு அம்மம்மா பிலாக்கோட்டை வட்டி ஒன்று இருக்கா. இப்போ நான் மரக்கட்டை எல்லாத்தையும் வளமையாக வெட்டுற போல தானே வட்டி போட்டு காட்டுவோம் என்ன.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா பைத்தங்காய் காய்ச்சியாச்சு, அது அடுப்பில் காய்ச்சியாச்சு.
இங்கே பாருங்க, நாங்கள் வட்டிட்டு காட்டுவோம். ஆ ம்
இதில் நாங்கள் கறி மிளகாயையும் தக்காளி பழையும் சமைப்போம்.
கறிமிளகாய் தக்காளி பழம் இங்கே வாங்க. என்ன வடிவாக வந்துட்டு கறிமிளகாய் தக்காளி பழம் வட்டி வச்சுக்கிறேன் பாருங்க. இது ஒரு கறி வெந்தயம் எல்லாம் போட்டு நம்ம செய்ய போகிறோம். இங்கால பார்த்தா தெரியும் பைத்தங்காய் கறி வந்து காய்ச்சியாச்சு. இங்கால வந்துட்டு பீட்ரூட்டு மச்சு கிடக்கு.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல தக்காளி பழம் கறி மிளகாய் குழம்பு வைக்கிறேன்டா இந்த மிளகாய் நல்லா பொரிக்கணும், அப்போதான் உடைக்காது.
ம் ம் ஆ கேஸ் நிற்க போகுது.
ம் ம்
இங்கே பாருங்க, இந்த மிளகாயெல்லாம் நம்ம ஒருத்தர் பறிக்கிறான்னு.
இது வர வர போகணும். வெந்தயம் ரெடியில் தான் போடப்படும். முதல்ல இது பொரியட்டும்.
ஓகே, இது வந்து நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்து வரட்டும். என்ன பொரிஞ்சு அடுத்து என்ன போடணும்? தக்காளி பழம்.
பொரிஞ்சு கொண்டு வர வெங்காயம் போட்டு கருவேப்பமில்லை போட்டு ரம்பையில போட்டுட்டு வெந்தயத்தையும் போட்டுட்டு அதுவும் பொரிஞ்சு கொண்டு வரத்தான் தக்காளி பழம் போட்டுருவோம்.
ம் ஆ சரி. இப்போ இந்த வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு சமையல், நல்ல பசியாக கிடக்கு எனக்கு.
ம்
சாப்பிட குடும்பம் இருக்குமே.
ஓ
வாழைக்காயம் பண்ணி பொறிக்கிறாங்கன்னு.
இல்லை, இன்றைக்கால பொரிக்கல, நாளை கத்தரிக்காய் விட்டு வெள்ளை கறி வைப்போம்.
ஏ சரி, ஓகே. இப்போ வந்து நல்ல வடிவாக வந்து பொரிஞ்சு,
நடுக வாய் புலாப்பட்டை வாழைக்காய் இது நல்லா பொரியுது.
ஓ நல்லபடியாக பொறிக்கட்டுமே.
ம்
நாங்கள் வெங்காயத்தையும் போடுவோம் என்ன?
வெங்காயம்
ம்
கருவேப்பமில்லை இது ரம்பையில் இது வெந்தயம்.
ம் ம்
முதல் போடையில கறி இது
ம்
எல்லாம் போட்டு பொரியுறது நல்லா.
ம்
இதோட கொஞ்சம் உப்பு உப்பு அம்மா தம்பி வர சண்டை பிடிக்கிறாவோ?
உப்பு ம் நல்லா அப்படியே வதங்கிடும். ம்
சரி, பார்த்தீங்கன்னா உப்பு போட்டாச்சல்லோ.
ம்
இனி இது என்ன செய்யறா, தக்காளி பழம் ஒரு அரை வாசியை போடுவோம். நல்லா போடக்கூடாது வச்சு. இந்த தக்காளி பழமும் கொஞ்சம் நல்லா மதங்கணும்.
ம்
உப்பு போட்டுனா நல்லா இது கொஞ்சம் பதங்கணும்.
ஓ
தக்காளி பழம் கூடி போயிட்டு
தக்காளி கூடிடுச்சு. ஆறு கூட சாப்பிடல.
புளி விடுறல தானே.
ஆ
சரி, இது கொஞ்சம் பதங்கட்டும்.
ஓகே, நல்லபடியாக வதங்கி
இதில் வெந்தயம் எல்லாம் இந்த மாதிரி
ம் ம் வதங்கட்டும்.
இது தனியாவே. ஓ தக்காளி பழத்தில் குழம்பு வைக்கிற
ஓகே, நல்லபடியாக வதங்கட்டும்.
நல்லா வதங்கிட்டு தக்காளி பழம் எல்லாம்.
ஆ
அப்ப இனி என்ன செய்யறது?
பாலை விடுவோம்.
பால். ஆ
வாங்க, அடுத்து நான் சோயா மீட் கறி என்ன?
ம் தூள் போடுறோம்.
ஓகே, இனிமேல் நாங்கள் இதுக்கு வந்துட்டு வெங்க தூளும் போட்டுட்டு நாங்கள் அடுத்த சோயா மீட் கறி காய்ச்சிக்க பார்ப்போமே. நம்ம இனிமேல் தூளை போட்டு வைக்கிறது தானே?
ஆ ஆ
தூளை போடுங்க.
மூடி விடப்படும்.
ஓகே, தூளை போட்டு மூட வேண்டிய அடுத்து நான் சோயா மீட் கறி காய்ச்சிக்கல காட்டுறேன். என்ன கிண்டி விடுங்க.
ம்
அது இது ரெடி தானே கறி?
புளி விடுறேல உப்பு நான் போட்ட உப்பு கணக்கா கிடக்கு.
ஆ ஓ சரி, ஓகே, இது மூடி விடுவோம் நாங்களா.
அப்போ சரி, மூடி விட சரி.
அடுத்த கறி காய்ச்சிக்க போகிறோம். ஓகே அம்மா, இப்போ நாங்கள் சோயா மீட் கறி காய்ச்ச போகிறோம்.
அதுக்கு வெங்காயம் அது தண்ணீர் மாதிரி இது வேப்பமில்லை, உள்ளி எல்லாம் போட்டு ஒரு வதக்க வதக்கணும்.
ஓகே. ஆ ம் ஓ எல்லாம் கிடக்கு. சோயா மீட்டை காணையிலே அதுங்கிறாங்க. இதுக்கும் தக்காளி பழம் கொஞ்சம் போட போறீங்க போட என்ன?
ஓ உண்டு உண்டு சின்ன சைஸில் ஒரு தக்காளி பழம்.
ஓகே, இங்கே பாருங்க, காசு நிற்கிற நிற்கிறன்றது தலையால் அடிச்சோனிக்கு நிற்கிது இல்லை.
அதுதான் நான் பயக்கிறேன். ஒன்று விட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையலோடும்
ம் முடிஞ்சோன்னு வேறு எதானே.
தக்காளி பழம் மட்டும் வதங்க சோயா மிட்டாயும் போட ஒரு பிரட்டல் வதங்க.
ம் ம் ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு வதங்கி கொண்டு வருது. வேற லெவலில் கிடக்கு. வாசம் வேற லெவலில் நம்ம தும்பு அம்மா.
தும்முது
இங்கே வாங்க.
உப்பு எடுத்துண்டு
இஞ்சாலே என்ன கறி வச்ச நீங்கள்? இஞ்சாலே வந்து சமையல் எல்லாம் முடிஞ்சுது.
லைட்டாக பண்ணுவது.
இது வந்து வதங்கி கொண்டு வரது நல்ல வடிவா தானே?
உப்பு உப்பு உப்பு
ம்
இந்த கொஞ்சம் மண்டை
ம்
சோயா மிட்டாய் போடுவோம். வதங்கட்டும், வதங்க பால் விடுவோம்.
ம் வதங்கட்டுமா? விடுங்க சோயா.
பார்த்தீங்களா சோயா மிட்டாய் நான் ஊற வச்சேன். நான் முழுசு முழுசா காய்ச்சோம் என்று இல்லை.
ஓ இது பெரிய சோயா மீன் வட்டி கிடக்கு.
அவ என்ன செய்த கதைட்டு வரும் வெட்டி வச்சிருக்கிறா சின்ன சின்னனா.
ம் நம்ம வேலை இல்லை, இப்போ சும்மா அந்த சோயா மீன் பட்டினவா.
நம்ம வேலை இல்லாப்பட்டதாரி
ம் வேற லெவல் அப்புறம் காட்டுவேன்.
கவேரி என்ன?
ஓகே, இப்போ லாஸ்ட்டாக கிடக்கு இந்த கறி மட்டும் தானே? ம் பிரட்டி விடுங்க அம்மா,
ஆ இனி பாலுள்ள போட்டு கொஞ்சம் வதங்க விட்டுட்டு தூளை போட்டு மூடி விடுவோம்.
பிரட்டி விடுங்க அம்மா. ம்
என்ன ஓகே பாப்போம்.
ஆமாம் ஆமாம். இப்போ நாங்கள் இந்த கறியை காய்ச்சி போட்டு கடைசியில் வந்து பார்ப்போமே.
ம் ம்
நம்ம தூளை போட்டுட்டு பார்ப்போம் என்ன கிடக்கண்டா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சுது என்ன? ஆமாம்மா, இங்கே பாருங்க. ஆ அம்மா திருநூறுலாம் பூசிட்டாவ. இங்கே நான் கறியெல்லாம் அதை எங்கே காட்டுறேன் பாருங்க. இங்கே இது வந்து பைத்தங்க பிலா கொண்டு எப்படி கண்டு பாருங்க. வேறு லெவலில் கம்ம சமைச்சாச்சு. அவர் சோறு ஒன்று புரிஞ்சிருக்கு அதுக்குள்ள. அப்புறம் வந்துட்டு பருப்பு கறி இங்கே பாருங்க. பருப்பு கறி வந்து வேறு லெவலில் சமைச்சு வச்சுக்க அம்மா. கதைங்க அம்மா.
ஓ
ஆ இது என்ன? இது என்னது?
காய்ச்சக்க பார்த்துட்டீங்க.
ஏன் தக்காளி பழம் என்ன?
ஆ
தக்காளி பழமும் கறி மிளகாயும். இது என்னண்ணே?
வர சண்டி.
என்ன வர? ஆ சண்டியில் வர வந்து வறுத்து வச்ச வேறு லெவலில் கிடக்கு என்ன? இது வந்து சோயா மீட்டு பிரட்டல். அப்புறமா வந்து இது வந்து பீட்ரூட். பீட்ரூட்டை வந்துட்டு ஒரு வெள்ளைக்கறி மாதிரி அப்படித்தானே? வெள்ளைக்கறிக்கு அம்மா?
ஓ ஓ ஓ
ஆ சாப்பிட்டீங்களே? இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இப்போ அம்மா அம்மா வந்து சாப்பாடு போட போகிறா. இங்கே அம்மா பாருங்க, வெள்ளச்சோறுன்றோன்னே மெதுவாக வைக்கிறா வாய்க்கு. என்ன என்னண்ணே? ஆமாம்மா.
படிக்குது.
பசிக்குது.
ம்
ஓகே, இங்கே பாருங்க சாப்பாட்டை பாருங்க, இவ்வளோ வடிவாக இருக்குன்னா. எங்கள் அம்மம்மா வந்து எல்லா கறியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருக்குறா. அந்த வெள்ளை சோத்துக்கு பாக்க வடிவாக கிடக்கு என்ன அம்மா?
ம்
ஓகே, இப்போ நான் வெளியிலேருந்து சாப்பிடுவோம் என்ன அப்படி கண்டு எனக்கும் போட்டு வச்சுக்கிடாக்க அம்மா போட்டுட்டு நாங்கள் சாப்பிடுவோம் என்ன. அம்மா போட்டுன்னு வாங்கோ.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். நான் சாப்பிட்ற முன்னமே வந்துட்டு அம்மா தொடங்கிட்டேன். ஆனால் வெள்ளைச்சோறுனா கொஞ்சம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு வேணும் ஞாபகமா.
ஓ சாப்பிடலாம் தானே.
முதல்ல வந்து வெள்ளைச்சோறு வளமை நான் காய்ச்சிருந்தாங்க வீட்டில் என்ன உண்மை வந்து வெள்ளை தான் சா சோறான் காய்ச்சினாங்க.
ம்
அப்போ காய்ச்சிற இடத்துல வந்து எல்லாருக்கும் பரத்தாங்க வந்துட்டு என்ன கொலஸ்ட்ரால் சோறுன்னு சொல்லி வந்துட்டு சோறுக்கு வந்துட்டு கூடாது வெள்ளைச்சோறு என்ன நினைப்பீங்க கூடாதோ?
ம் ம்
ஆ சோறுக்கு வந்து வீட்டை வந்து திருட்டு வந்து உடனே சமைக்கிற இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே நல்லா வாங்கி இருக்குமென்னு சொல்லி போட்டு அம்மா வந்து சொன்னுவா அன்றைக்கு நாங்கள் வெள்ளைச்சோறை காய்ச்சுவோம்ட்டு. இப்போ இரவுக்குமே வந்து இந்த வீட்டு அன்றைக்கு சோறு தானே நம்ம அந்த எந்த நேரம் வந்து சாப்பாடு தேடையில தம்பியும் வந்து சொன்னான் என்னண்டா தனக்கு புட்டு வேண்டாம் சோறு தான் வேணுமெண்டு. அப்போ நாங்கள் சோறையை வந்து சமைச்சு வச்சிருக்கோம். இப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்ன அப்படி இருக்கண்டு. சோயா மீட்டு கறி நல்லா பிரட்டி வச்சுக்கிறாங்க. சண்டியில் வர ஒரு வர வந்து எப்பயும் சேர்த்து கொள்வோம் என்ன சாப்பாட்டுல.
கீரை வர.
ஓ கீரை இல்லாட்டி ஏதாவது ஒரு வர வந்து சேர்க்கணும். நல்ல காலம் நான் சண்டியில் வச்சது நம்மம்மா.
ம்
பருப்போட குழச்சி அடிக்க மணியாக இருக்குமே. நம்ம தான் நார் மட்டுமா தனியாக சாப்பிடலாம். ஆ பருப்பு கறி தான் வந்து உண்மைக்கு நல்லா கிடக்கு. அப்புறம் தான் ஏ பிலாக்கொண்டு நான் இந்த ஃபேவரட் கறி காய்ச்சி கிடக்கு பிலாக்கொட்டு.
எனக்கு வேண்டாம் வேற.
தம்பிங்க வாடாக்கா.
ம் நான் கொண்டு வர்ற பாரு.
ஆ நல்லா இருக்கு. மறக்காம இதே போல சமைச்சு சாப்பிடுங்க. வெள்ளிக்கிழமை பருப்பு கறி அது ஒன்று சமைக்க நல்லா இருக்கும். அப்பளத்தை மட்டும் அப்படி நெரிச்சு போட்டு சோத்துக்க சாப்பிடக்க என்ன டேஸ்ட் என்ன. ஆ வர நல்லா இருக்கு என்ன.
நாங்கள் நாடகம் பார்த்துட்டு வந்து சாப்பிட்டு லேட் ஆகிடுங்க. ஏன்னா கறியெல்லாம் மாறி போட்டேன்னு.
ம்
ம் பாருங்களேன், உண்மைக்குமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். எங்களை வெள்ளிக்கிழமை பொழுது வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சாப்பாட்டுடைய வந்து போட்டு இன்றைக்கு ஒரு நாளைக்கு நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு உங்களுக்கு மறக்காம கொமாண்ட தெரிவிங்கோ. ம் அதில் விரும்பி இப்போ ஜெர்மனி ஒரு அம்மா பார்க்குறேன். நம்ம
ம் பின்ன பார்த்துட்டு உடனே எடுப்பான்.
உடனே கால் பண்ண வீடியோ போடாட்டி உடனே பார்த்துட்டு இருப்பேன். அம்மம்மாவை கொஞ்சம் இவங்க கொஞ்சம் இவங்கன்னு சொல்லுவேன் நினச்சி அது பிடிக்கும் அம்மம்மாவை. சரி, நாங்கள் வந்து வீடியோ முடிச்ச உடனே வீடியோ கிடைச்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பெஸ்ட் டைம் பண்ணிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதை வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய். அம்மா அங்கே ஜோசிப்பீங்க. இங்கே பாருங்க, அம்மா வந்து தனியாக இருந்து சாப்பிட்றாங்க. எங்களோட சாப்பிட்றோம். அம்மாவுக்கு என்ன கோவம் உண்டு என்ன? ஏன்னாம்மா அம்மா வாங்க இங்கே எல்லா வகையான கறியும் போட்டு குழச்சி குழச்சி சாப்பிட்றாங்க. கொஞ்சம் கூட போட்டு சாப்பிட்றவங்க
அப்ப எல்லா வகையான கரைச்சியும் போட்டு கொட்டுருவது.
அதான் எல்லாம் குழச்சி போட்டு சாப்பிட்றா. நாங்கள் போதும்.
அட.
சரி, என்ன நாங்கள் முடிப்போம். என்னம்மா பாய் ஒன்று காட்டி விடுங்கம்மா. பாய். அம்மா கோவம் இருந்தாலும் கொஞ்சம் சிரிப்பா வேறங்க. வா.